Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் மொதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எப்போவுமே சமைக்கிற எல்லாருக்குமே வரக்கூடிய கன்ஃபியூசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சமைக்கிற பொருளோட எக்ஸ்பீரி டேட் பற்றி தான். எந்த மளிகை ஜாமானாக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ண ஆரம்பித்த கொஞ்ச நாள்லையே அதோட எக்ஸ்பீரி டேட் மறந்துடுவோம். கொஞ்ச நாள் அந்த பொருளை யூஸ் பண்ணாமல் இருந்துட்டு மறுபடியும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கும் போது நமக்கே ஒரு கன்ஃபியூசன் இருக்கும். இதோட எக்ஸ்பீரி டேட் முடிஞ்சு போச்சா இல்லை இன்னும் இருக்கா அப்படின்னு. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு சூப்பர் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். எப்பவுமே மளிகை ஜாமானை டப்பாவில் கொட்டி வச்சதுக்கு அப்புறமா அந்த பாக்கெட்டில் எக்ஸ்பைரி டேட் இருக்கும். அந்த எக்ஸ்பைரி டேட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டு இந்த மாதிரி டப்பாவோட மூடியில் செல்லோ டேப் வச்சு ஒட்டி விட்டுட்டிங்கன்னா எப்பெல்லாம் அந்த பொருளை எடுத்து யூஸ் பண்ணுறீங்களோ அப்பெல்லாம் இந்த எக்ஸ்பைரி டேட்டை பார்த்துக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்களுக்கு கிச்சனில் எந்த கன்ஃபியூசனுமே இல்லாமல் ஈஸியாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்கள். கடையிலெல்லாம் நம்ம ஸ்வீட்டு, சாப்பாடு இதெல்லாம் வாங்கும்போது கிடைக்கக்கூடிய இந்த டப்பா தான் எடுத்திருக்கேன். இது தெரிஞ்சால் இனிமே இந்த டப்பாவை தூக்கி குப்பையில் போட மாட்டீங்க. அதுக்கு ஒரு சினுக்கறிக்கை எடுத்து அடுப்பில் இந்த மாதிரி சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த சூடான சினுக்கறிக்கையை வச்சு டப்பாவோட அடியில் ஓட்டை போட்டுக்கிட்டேன். இந்த மாதிரி இந்த சினுக்கறிக்கையை சூடு பண்ணி எடுத்துக்கிட்டதுனால ஓட்டை போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்ததாக பாக்ஸோட கீழே இருந்து மேலேயும் கால் பகுதி அளவுக்கு ஓட்டை போட்டுக்கிட்டேன். அடுத்ததாக மேல் பகுதியிலையும் ரெண்டு ஹோல் போட்டுக்கலாம். இந்த ஹோல் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நூல் கட்டுறதுக்காக தான். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு வேஸ்ட்டு இருந்துச்சுன்னா அதோடையே பிளேட்டை சிங்கில் போட்டுருவோம். அந்த வேஸ்ட்டு எல்லாமே சிங்கோட அந்த ஹோலில் போயிட்டு அடைச்சிக்கும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு தான் இந்த டிப். அடுத்ததாக ஒரு வாட்டர் பாட்டில் மூடி எடுத்திருக்கேன். டபுள் சைட் டேப் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கங்க. அதை வாட்டர் பாட்டில் மூடியில் அடியில் இந்த மாதிரி ஒட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இதை கிச்சன் டைல்ஸில் சிங்க்குக்கு பக்கத்தில் ஒட்டி விட்டுருங்க. அடுத்ததாக டப்பாவோட சைடில் நூலை இந்த மாதிரி கட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறமா இதை அந்த வாட்டர் பாட்டில் மூடி மேலே மாட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம சாப்பிட்டுட்டு மீதம் இருக்கிற அந்த வேஸ்ட்டை இந்த டப்பாவில் ஊற்றிட்டோம் அப்படின்னா தண்ணி எல்லாமே கீழே போயிடும். அந்த வேஸ்ட் மட்டும் டப்பாவிலே இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறதுனால சிங்கில் அடைப்பும் ஏற்படாது. கண்டிப்பாக இந்த டிப் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நாம் கிச்சனில் சமைக்கும்போது தெரியாமல் ஆயில் கீழே கொட்டிடுச்சு அப்படின்னா அதை க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ரெண்டு மூணு டைம் சோப்பு வச்சு தேய்ச்சாதான் அந்த பிசு பிசுப்பு தன்மை சரியாகும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த மெத்தடில் யூஸ் பண்ணி பாருங்கள். அதுக்கு கோலமாவு தான் நான் எடுத்திருக்கேன். கொட்டி இருக்க அந்த எண்ணெய் மேலே கொஞ்சமாக கோலமாவை போட்டு விட்டுருங்க. போட்டு விட்டு கொஞ்ச நேரம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு துணி வச்சு தொடச்சி விட்டீங்கன்னா போதும். எந்த இடத்துல எண்ணெய் கொட்டணும் அப்படின்ற அடையாளமே தெரியாத அளவுக்கு க்ளீனாக போயிடும். பச்சை மிளகாய் வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா அதை காம்பை எடுத்துட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைப்போம். ஏன்னா பச்சை மிளகாயை காம்போட வச்சுட்டாக்கா சீக்கிரமாகவே அழுகி போயிடும் அப்படின்றதுனால பச்சை மிளகாயை காம்பை எடுத்துட்டு தான் ஸ்டோர் பண்ணி வைப்போம். இந்த மாதிரி பச்சை மிளகாயை ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா ரெண்டு மாதம் ஆனால் கூட ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். பச்சை மிளகாயோட காம்பை தூக்கி குப்பையில் தான் போடுவோம். இந்த வீடியோவை பார்த்ததுக்கு அப்புறமா பச்சை மிளகாய் காம்பை குப்பையில் போடவே மாட்டீங்க. அதை வச்சு யூஸ்ஃபுல்லான டிப்ஸுக்காக தான் யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த பச்சை மிளகாய் காம்பை அந்த தண்ணியில் போட்டுடலாம். அதுக்கப்புறமா மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி விடுங்க. இந்த தண்ணி ஒரு நைட் ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா அந்த தண்ணியிலேருந்து இந்த காம்பெல்லாம் எடுத்துருங்க. இந்த தண்ணியை பார்த்தீங்கன்னா நல்லா காரமாக நெடியாக இருக்கும். இந்த தண்ணியோட இன்னொரு பொருளையும் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வினிகர் தான். வினிகர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கலாம். இதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு கிச்சனில் செவுத்துலெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பல்லி தொல்லை இருக்கும். அந்த பல்லியை பார்த்தாலே நமக்கு அருவருப்பாகவும் பயமாகவும் இருக்கும். கிச்சன்லெல்லாம் சாப்பாட்டில் எதிலாவது விழுந்துருமோ அப்படின்னு பயமாகவே இருக்கும். இந்த ஸ்ப்ரேவை கிச்சன் மேடையில் அடுப்புக்கு அடியில், டியூப்லைட்டுக்கு கீழே, செவுத்துல இந்த மாதிரி இடத்துலலாம் இந்த ஸ்ப்ரேவை அடிச்சு விட்டுறேன். உங்கள் வீட்டில் பல்லி தொல்லை எங்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துலலாம் இந்த ஸ்ப்ரேவை அடிச்சு விட்டுட்டிங்கன்னா போதும். இதோட நெடித்தன்மைக்கு பல்லி உங்கள் வீட்டு பக்கமே வராது. இந்த டிப் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.